ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை உரையாற்றிய பாவலர் செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள், வரவேற்புரை ஆற்றிய வை கலையரசன் அவர்கள், அப்புறம் சிறப்புரை ஆற்றிய வழக்குரைஞர் அருள்மொழி மேடம் அவர்கள், எல்லோருக்கும் புதுமை இலக்கிய திரளின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்க அருள்மொழி மேடம் நிறைய தகவல்கள், வரலாற்று தகவல்கள்லாம் சொன்னாங்க. அதுல வந்து செங்குந்தர் மாநாட்டில் தான் முதன் முதலாக பெரியார் வந்து அண்ணாவை சந்திக்கிறார். அன்று தன்னை ஒப்படைத்துக் கொண்ட அண்ணா அவர்கள் கடைசி வரை மாறவே இல்லை என்று குறிப்பிட்டார்கள். அப்புறம் அண்ணா அவர்கள் மூன்று சட்டங்கள் இயற்றி இயற்றியதை பற்றி குறிப்பிட்டார்கள். ஒன்று சட்ட எரிப்பு போராட்டம், தமிழ்நாடு என்று பெயர் வைத்தது, சுயமரியாதை திருமணம், இருமொழி கொள்கை, இவைகளெல்லாம் வந்து அண்ணா அவர்கள் அண்ணா அவர்கள் சட்டமாக இயற்றி பெரியாருக்கு காணிக்கையாக செலுத்தினார்கள். இந்த இவ்வாறு அவர்கள் அருள்மொழி மேடம் அவர்களுடைய பேச்சு மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த கூட்டத்திற்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் புதுமை இலக்கிய தண்டனை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செப்டம்பர் பதினேழு காலை
ஐயா.
செப்டம்பர் பதினேழு காலை
இங்க இங்க வா.
நினைவிடத்துக்கு தலைக்கு
பத்தரையா?
செப்டம்பர் பதினேழு காலை ஐந்து நினைவிடம்.
டைம் டைம்
நேரம் நேரம் யா? பத்தரை. ஆ.
பத்து மணி பத்து மணி.
தந்தை பெரியார் பிறந்த நாளை ஒட்டி ஐயாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக செப்டம்பர் பதினேழு அன்று காலை பத்தரை மணிக்கு ஐயாவின் நினைவிடத்திற்கு தோழர்கள் அனைவரும் வந்து சேர அன்போடு வேண்டுகின்றோம்.
ஐயா பத்து மணி ஐயா.
நன்றி.